அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே. உனக்கு தெரியுது.
மலபார் வெள்ளரியை வச்சு Dosakaya Pachadi எப்படி பண்ணுறது பார்ப்போம். இது ஆந்திராவில் வந்து தோசைக்காயான்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தோலை வந்து எடுத்துடணும் சுத்தமாக. இந்த தோல் எடுத்த காயை வந்து சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. உள்ளுக்கிற விதையை எடுத்து வெளியில் போட்டுருங்க. தோசைக்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. கடாயை சூடு பண்ணி கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடான அப்புறமா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெள்ளை எள்ளு, ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 7-8 பூண்டு பல், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி சின்னதாக நறுக்கி வச்சது அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் துண்டாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச இந்த குக்கும்பரையும் சேர்த்துருங்க. இது மலபார் குக்கும்பருங்க. கொஞ்சமாக வதக்கின அப்புறமா இப்போ வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி அதையும் ஃபில்டர் பண்ணி ஊற்றிருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதை மிக்சியில் அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம், வெட்டின வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் இந்த வெள்ளரிக்காயிலேருந்து இந்த அப்படியே கொஞ்சம் பச்சையாக இடித்து சேர்த்தோம்னா இன்னும் துவையல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இடித்து சேர்த்துருங்க. இந்த துவையலுக்கு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த துவையலை இதில் சேர்த்துருங்க. 2 நிமிஷம் வதக்கிட்ட அப்புறமா இடித்து வச்ச வெங்காயத்தையும் வெள்ளரிக்காயும் சேர்த்துடலாம். கொத்தமல்லியும் சேர்த்துருங்க. ஸ்டவ் அணைச்சிருங்க. இது பச்சையாக இருந்தால் தான் நல்லா வாய்க்கு ருசியாக இருக்கும். ஆந்திரா ஸ்டைலு Dosakaya Pachadi ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.